ஆரஞ்சு பழத்தோல் சட்னி செய்கிறதுக்கு ஆரஞ்சு 3 பழத்தோலை எடுத்து நான் அது வந்துட்டு 5 நிமிஷம் சுடு தண்ணியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு ஒரு 6 காஞ்ச மிளகா, 2 இன்ச்சு அளவுக்கு புளியை சேர்த்து இதை நல்லா வதக்கி நம்ம கலர் சேஞ்ச் ஆகாமல் இதை எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 4 வந்துட்டு பச்சை மிளகாயும் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு புடி அளவுக்கு நான் கொத்தமல்லி தழை அது ஒரு அரை நிமிஷம் வதக்கினா போதும், சுருங்கிடும் நல்லா. இப்போ இது எல்லாத்தையும் ஜாரில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவின தேங்காவை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாகவே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 10-15 உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா சுவையான ஆரஞ்சு பழத்தோல் சட்னி தோசை, இட்லி, சாதத்தோட சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.